நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நம்ம இந்த பதிவுல இயற்கையிலேயே ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடல் வலிமை யாருக்கு அதிகம் இருக்குன்னா ஆணுக்கு தான் உடல் வலிமை அதிகமா இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லுவோம். ஆனா உலகத்திலேயே மிகவும் கடினமான விஷயம்னா குழந்தையை பெற்று எடுக்கிறது தான். ஏன் கடவுள் குழந்தையை பெற்று எடுக்கிற ஒரு விஷயத்த உடல் வலிமை மிக்க ஆணுக்கு தராம பெண்ணுக்கு எதற்காக தந்தாரு அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்கன்னா அதற்கான காரணம், ஒரு குழந்தையை பெற்று எடுப்பதற்கு உடல் வலிமை மட்டும் போதாது, மன வலிமை அவசியம். ஆணை விட பெண்ணுக்கு தான் மன வலிமை அதிகம். அதற்காகத்தான் குழந்தை பெற்று எடுக்கக்கூடிய ஒரு புனிதமான காரியத்தை கடவுள் பெண்கள் கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. பெண்களுக்கு மன வலிமை இல்லாம இல்லை, பிறப்பிலேயே பெண்களுக்கு மன வலிமை இருக்கு. எல்லா பெண்களும் மன வலிமையோடு தான் இந்த பூமியில பிறந்திருக்காங்க. ஆனா ஒரு சில பெண்கள் தன்னிடம் இருக்கிற அந்த மன வலிமைய உணர மாட்டேங்கிறாங்க. முதல்ல உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வலிமைய உணருங்க. நீங்க வலிமை படைத்தவங்க அப்படிங்கிறத நீங்க உணருங்க. பயம் இல்லாம உங்களுடைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீங்க கத்துக்குங்க. மன வலிமை மாதிரி ஒரு பக்கபலமான ஒரு துணை உங்களுக்கு வேற எதுவுமே இல்லாதனால எந்த ஒரு பிரச்சனை அது எந்த ரூபத்துல வந்தாலும் மன வலிமை மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை தைரியத்தோட எதிர்த்து போராடி அதுல வெற்றியும் பெறலாம். நம சிவாய.